ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இவர் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மதன் பாப் அவர்கள் தமிழ் சினிமாவில் ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ் அப்படின்னு தான் சொல்லணும் மதன் பாப் அவர்களை. இவர் வந்து நேற்றிரவு இறந்துட்டாருங்க. உடல்நிலை குறைவால் இறந்துருக்காரு. அவரோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 71, 71 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கு. இவருக்கு வந்து ரீசெண்டாக ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸ் போயிட்டு இருந்திருக்கு. அதெல்லாம் ரெக்கவர் ஆகிட்டு வந்துகிட்டே இருந்தார். அந்த சமயத்தில் நேற்று இறந்துருக்காரு. இவரோட யூனிக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட சிரிப்பு. இவர் சிரிக்கும்போது நம்மள அறியாமல் நம்ம சிரிச்சிருவோம், அதை மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுவார். அதை தாண்டி அவரோட ஐபால்ஸ் ரொட்டேட் பண்ணுறது, அந்த ஐபால்ஸ் இதெல்லாம் வந்து அவருக்கு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். எல்லா படங்கள்லையும் சின்ன சின்ன குணச்சித்திர கதாபாத்திரங்கள்லையும் காமெடி கதாபாத்திரங்களையும் நடிப்பார் இவர். இவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் இவரோட காமெடி ரொம்ப ஃபேமஸான ஒரு சீன். வடிவேலு கூட இவர் இன்ட்ராக்ட் பண்ணுற சீன்ஸ், ராதாரவி கூட இன்ட்ராக்ட் பண்ணுற சீன்ஸ், இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான சீன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் மட்டும் கிட்டத்தட்ட 170க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வந்து நடிச்சிருக்கார் மதன் பாப் அவர்கள். அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அதாவது 1984 இவரோட ஃபிலிம் கேரியரை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து ரஜினி, கமல், அஜித், விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டார்ஸ் கூடயும் நிறைய படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களும் காமெடி கதாபாத்திரங்களையும் இவர் நடிச்சிருக்காரு. எல்லாமே இவர் வந்து போகிற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், ஃபன்னியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஹீரோ சைட்லேயும் இருப்பார், ஒரு சில வில்லன் சைட்லேயும் இருப்பார். ஆனாலும் அவரோட அந்த யூனிக்கான சிரிப்பு, அந்த மேனரிசம் வந்து எல்லாருமே கவர்ந்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதை மாதிரி ஒரு ஆக்டர் தான் மதன் பாப் அவர்கள். இவர் வந்து வெறும் சினிமாவில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் டெலிவிஷன் ஷோஸ், அதுலேயும் நிறைய டெலிவிஷன் ஷோஸ்லேயும் இவர் ஜட்ஜஸாகவும் இருந்திருக்காரு. அதாவது ஒரு சில முக்கியமான தமிழ் சேனல்களில் காமெடி ஷோஸ்க்கெலாம் இவர் ஜட்ஜஸாகவும் இருந்திருக்காரு. நிறைய இன்புட்ஸ், இவரோட இன்புட்ஸும் கொடுத்துருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா சூர்யா கூடயும் நடிச்சிருக்காரு. அதை தாண்டி எல்லா தலைமுறை ஆக்டர்ஸ் கூடயும் நிறைய படங்களில் நடிச்சிருக்காரு மதன் பாப் அவர்கள். இவர் இறந்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாக்கே ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தாங்க. ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டை வந்து இழந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் இறந்தாலும் இவரோட காமெடி சீன்ஸு, இவர் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்க சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் எல்லாமே அவரோட மெமரிஸாக நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. எங்கள் Cinemathief சேனல் மூலயமா எங்களோட ஃபேமிலிக்கு எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோங்க.